பேரன்புக்குரிய கிரீன் பைந்தமிழ் தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். டாக்டர் உ.வே. சாமிநாதையர் அவர்கள் இயற்றிய என் சரித்திரம் என்னும் தன் வரலாற்று நூலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய பதிவிலே அத்தியாயம் 121இல் உள்ள மணிமேகலை பதிப்பு ஆரம்பம் என்பதைக் கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். இந்த தலைப்பிலே டாக்டர் உ.வே.சா அவர்கள் ஜியு போப் அவர்களோடு தாம் கொண்டிருந்த தொடர்பை பற்றியும் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்களிடம் கொண்டிருந்த அந்த தொடர்பை பற்றியும் விளக்கமாக எழுதி, மணிமேகலை பதிப்பு தொடங்குவதற்கு முன்னாலே அவர் ஏற்கனவே அந்த மணிமேகலை பதிப்பிலே அவர் பார்த்த செய்திகளையும் ஏடுகளிலே முறைபிறழ்ந்து இருந்த செய்திகளையும் இங்கே குறிப்பிடுகிறார். ஆக அதை அப்படியே வாசித்து எங்கெங்கெல்லாம் விளக்கம் தேவையோ அங்கு மட்டும் விளக்கம் சொல்லி நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். மேல்நாட்டில் எனக்கு நண்பரானவர்களில் ரெவரண்ட் ஜியு போப் ஒருவர். அவர் பலகாலம் தமிழ்நாட்டில் இருந்தவர். தமிழில் சிறுவர்களுக்கு பயன்படும் வண்ணம் சிற்றிலக்கணம் ஒன்று எழுதியிருக்கிறார். அதற்கு போப்பையர் இலக்கணம் என்று பெயர். அது தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பாக விளங்கியது. அவர் திருவாசகத்தையும் நாலடியாரையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறார். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் தமிழ் பேராசிரியராக இருக்கிறார். ஒரு சமயம் பூண்டி அரங்கநாத முதலியாரிடம் பேசிக்கொண்டிருந்த போது போப்பையருடைய பிரஸ்தாபம் வந்தது. அப்போது முதலியார், அவர் பதிப்பித்த நாலடியார் மிகவும் நன்றாக இருக்கிறது, மிகவும் உழைத்து பல குறிப்புகளை எழுதியிருக்கிறார், தங்கள் சீவகசிந்தாமணி பதிப்பையும் பற்றி அதில் பாராட்டி எழுதியிருக்கிறார் என்று சொல்லி அவரிடம் இருந்த பிரதியை என்னிடம் கொடுத்தார். பிறகு புறநானூறு வெளியான பின் அதில் ஒரு பிரதி அவருக்கு அனுப்பினேன். யாருக்கு? போப்புக்கு அனுப்பியிருக்கிறாரு. அந்த சமயத்தில் அரங்கநாத முதலியார் மறைந்து விட்ட ஒரு காலம். ஆகையினால போப்பையருக்கு அனுப்பித்து சில காலம் வரையும் அங்கே போப்பையர்கிட்ட கடிதம் ஒன்றும் வரலைன்னொன்னே, ஒருவேளை இது போய் சேர்ந்ததா சேரலையாங்கிற ஒரு மனக்கலக்கம் இருந்ததா உவேசாவுக்கு. அப்புறம் ஆங்கிலத்தில் ஒரு கடிதம் வந்திருக்கிறது போப்பையர்கிட்ட இருந்து. அது என்ன அப்படிங்கிறத இங்கே அப்படியே தமிழ்படுத்தி கொடுத்து இருக்கிறார். அதை நான் அப்படியே வாசிக்கிறேன். இந்தியன் இன்ஸ்டிடியூட் 26/4/1895. தங்கள் புறநானூற்றை பற்றி நான் முன்பே எழுதியிருக்க வேண்டும்.
தாங்கள் சிறப்பாக பதிப்பித்த சீவக சிந்தாமணி புஸ்தகம் என்னிடம் இருக்கிறது. அதை அடிக்கடி நான் உபயோகிப்பது உண்டு. என் நாலடியார் பதிப்பில் முகவரை 41ஆம் பக்கத்தில் அதை பற்றி குறித்திருக்கிறேன். தாங்கள் இன்னும் ஏதேனும் பதிப்பித்திருக்கிறீர்களா? தங்கள் பதிப்பு நூல்கள் பற்றி ராயல் ஏசியாட்டிக் சொசைட்டிக்கு ஒரு கட்டுரை எழுதி அனுப்ப உத்தேசித்திருக்கிறேன். புறநானூற்றை இன்னும் தெளிவுபடுத்த முடியாதா? எனக்கு தமிழ் தெரியும் என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தாலும் எனக்கு அதில் பல பகுதிகள் விளங்கவில்லை. ஆதலால் இன்னும் தெளிவும் சுலபமான நடையில் உணர வேண்டும், உரை வேண்டும். பண்டிதர் அல்லாத என் போலியாரிடம் தாங்கள் தயவு செய்து கருணை கொள்ளுங்கள். சிந்தாமணி பெரும்பாலும் சுலபமாக இருக்கிறது. அருமையும் பெருமையும் உள்ள தமிழின் பொருட்டு தொல்காப்பியத்திற்கு ஆராய்ச்சி திறனமைந்த பதிப்பு ஒன்று வேண்டும். புராணக் கதைகளை விலக்கிவிட்டு முச்சங்க வரலாற்றை தக்க ஆதாரம் கொண்டு எழுத வேண்டும். புறநானூற்றை எவ்வாறு படித்து பயன்படுத்தலாம் என்பதை தெளிவியுங்கள் என்று அந்த கடிதம் இருந்ததாம். அவர் முதன்முறையாக எழுதிய கடிதத்தால் அவருக்கு இருந்த தமிழ் அன்பை என்னால் ஒருவாறு அளந்து அறிய முடிந்தது என்று உவேசா குறிப்பிடுகிறார். மேலும் தமிழ் நூல்களை நல்ல முறையில் நல்ல உருவத்தில் பதிப்பிக்க வேண்டும் என்ற கருத்துடைய எனக்கு, அதாவது எனக்குன்னா இங்கே உவேசாவுக்கு அவர் எழுதியெல்லாம் மிகவும் பொருத்தமாக தோன்றியதாம். அடுத்தபடியாக புறப்பொருள் வெண்பாமாலை பிரதி ஒன்றை அவருக்கு அனுப்பினேன். அதை பெற்றவுடனே பின்வரும் கடிதத்தை எழுதினார்னு அதையும் ஆங்கிலத்தை எழுதியிருக்கிறார். அதை தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறார். பேலியஸ் காலேஜ், ஆக்ஸ்போர்டு, 21/10/1895. தாங்கள் அனுப்பிய புறப்பொருள் வெண்பாமாலைக்காக நன்றி பாராட்டுகிறேன். அது பிரதி ஒன்று எங்கள் தமிழ் புஸ்தக சாலையில் இருக்கிறது. அதை படித்து முடிக்க முயன்றேன். நானும் எவ்வளவோ திட்டம் போடுகிறேன். ஆனால் நீங்கள் இளைஞர், நான் கிழவன் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு திருக்குறளை மட்டும் தமிழில் அப்படியே எழுதியிருந்தாராம். ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஆக அடுத்த நாள் உயிரோடு இருப்போமா இல்லையா என்று கூட தெரியாத நிலையில் இருக்கின்ற அந்த மானுட பிறவி எடுத்திருக்கிற நாம, அதாவது கோடிக்கணக்கான எண்ணங்களை மனதில் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த திருக்குறளுடைய பொருள். ஆக என்னைக்கு நாம் இறக்க போகிறோன்னு தெரியல, ஆனால் மனதில் கோடிக்கணக்கான ஆசைகளை வைத்திருக்கிறோம் என்று இதற்கு பொருள். ஆக நான் மிகவும் அசௌக்கியமாக இருந்தேன். ஆயினும் இன்னும் ஏதேனும் செய்யலாம் என்று நம்பியிருக்கிறேன். உங்கள் பதிப்பு திருத்தமாகவும் பூரணமாக இருக்கிறது. பழந்தமிழ் நூல்களெல்லாம் புது தமிழர்களுக்கு விளங்கும்படி செய்ய வேண்டும். புது தமிழர் என்று சொல்வது அந்த காலத்து மாணவர்களுக்கு, அதற்கு வழி செய்யுங்கள் என்று எழுதியிருக்கிறார். இக்கடிதத்திலே திருக்குறள் செய்திகளை மட்டும் தமிழில் எழுதியிருந்தார். அவர் எழுத்துக்களிலே நடுக்கமும் வார்த்தைகளிலே தேக அசௌக்கியத்தை காட்டும் குறிப்பும் இருந்தன. இந்த ஒரு பொழுதும் வாழ்வதறியார் என்ற அருமை திருக்குறளை அவர் எழுதுகையில் அவரது மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பார்த்தேன்.
எவ்வளவோ காரியங்களை செய்ய வேண்டும் என்ற ஆசையோடு உழைத்து வரும்போது இடையிலே வாழ்க்கை முடிந்துவிட்டால் என் செய்வதென்ற பயம் அவர் நெஞ்சில் இருப்பதை அக்குறள் வெளிப்படுத்தியது. அவர் இன்னும் பல வருஷங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தினேன். நல்ல வேளையாக அவரது தேச அசௌக்கியம் மாறியது. முதுமை தளர்ச்சி இருந்தாலும் தமிழ் ஆசை அவர் உடம்பில் ஒரு புதிய முறுக்கை ஏற்றியிருக்க வேண்டும். ஆக 1896ஆம் வருஷ ஆரம்பத்தில் அவர் மீண்டும் ஒரு கடிதம் எழுதினார்னு சொல்கிறார். அது எப்பன்னா 3/1/1896. அதில் அவர் ஆங்கிலத்தில் எழுதிய தமிழ் படுத்தி சொல்லியிருக்கிறார். நான் நெடுங்காலம் கடிதம் எழுதாமல் தாமதம் செய்துவிட்டேன், மன்னிக்க வேண்டும். தங்களின் அற்புதமான பதிப்புகளாகிய புறநானூறு, புறப்புற வெண்பாமாலை என்னும் இரண்டையும் எளிதில் படித்து இன்புற்று வருகிறேன். அவை இரண்டும் ஒன்றை ஒன்று அழகாக விளக்குகின்றன. பாரி, அவன் மகளிர், கபிலர், கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தையார், பொத்தியார் முதலியவர்களை பற்றி ஒரு கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறேன். இன்னும் கர்ணபரம்பரை செய்திகள் ஏதாவது இருந்தால் அதை எமக்கு தெரிவிக்க வேண்டும். 115 முதல் 120 வரையிலுள்ள பாடல்கள் உள்ளம் கவர்வன. தங்களுக்கு நாலடியாரின் பிரதி ஒன்றை அனுப்பச் சொன்னேன். ஆக்ஸ்போர்டிலிருந்து கிடைத்ததா? புது வருஷ வாழ்த்துக்கள் என்று அவர் அந்த கடிதத்தோடு அந்த நாலடியார் புத்தகத்தை அனுப்பியிருக்கிறார். அந்த புத்தகம் கிடைத்தது என்று சொல்லி, ஆக எந்த அளவுக்கு அவர் ஆழ்ந்து ஈடுபட்டிருக்கிறார் என்பதை அதை கொண்டு உவேசா அவர்கள் தெரிந்து கொண்டாராம். ஆக இதை தெரிந்த உடனே ஏற்கனவே உவேசா அவர்களுக்கு நெருங்கிய நண்பராக இருந்தவர் பாரிஸ் நகரத்திலிருந்த ஜூலியன் வின்சோன் என்பவர். அந்த ஜூலியன் வின்சோனுடைய அன்பையும் அடுத்து ஜியு போப்பவருடைய அன்பையும் ஒப்பிட்டு பார்ப்பாராம் அடிக்கடி உவேசா. ஆக இரண்டு பேருடைய விடாமுயற்சி, ஆழ்ந்த அன்பு, உழைப்பு, இந்த குணங்களெல்லாம் கண்டு உவேசாவுக்கு மிக வியப்பாக இருந்தது என்று சொல்லி எழுதியிருக்கிறார். அதற்கடுத்து மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் அந்த அவர்களோடு கொண்ட அந்த நட்பு, அவர்களுக்கும் இவருக்கும் இருந்த இடையே இருந்த செய்திகள் இதை சொல்லுகிறார். அதையும் பார்ப்போம். 1896ஆம் வருஷ ஆரம்பத்தில் திருவனந்தபுரத்தில் இருந்த ப்ரொஃபஸர் பி. சுந்தரம் பிள்ளை தாமுள்ள காலேஜில் தமிழாசிரியர் வேலைக்கு தக்க ஒருவரை தேடிக்கொண்டிருக்கிறார் என்று எனக்கு தெரிவித்தார். அன்றியும் நான் வேலையை ஏற்றுக்கொண்டால் ஆரம்பத்தில் ரூபாய் 65 கிடைக்கும் என்றும் படிப்படியாக உயரும் என்றும் எழுதினார். எனக்கு அது சம்மதமாக இல்லை. பிறகு ஆங்கிலம் தெரிந்த ஒருவரை அந்த ஸ்தானத்தில் நியமித்து விட்டார்கள். அந்த காலத்தில் சுந்தரம் பிள்ளை இயற்றிய மனோன்மணி நாடகத்தின் சில பகுதியில் காலேஜ் வகுப்புகளுக்கு பாடமாக இருந்தன. அவற்றை நான் பாடம் சொல்லி வரும்பொழுது பாராட்ட வேண்டிய இடத்தில் பாராட்டிவிட்டு பிழையாக தோற்றிய சிலவற்றை பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொன்னேன். பிள்ளைகளுக்கு என்றால் தன்னுடைய மாணவர்களுக்கு. இவ்விஷயத்தை யார் மூலமாகவும் அறிந்த சுந்தரம் பிள்ளை இவருக்கு உவேசாவுக்கு செய்தியை சொல்லியிருக்கிறார். அக்குற்றங்கள் இன்னவை என்று தெரிவிக்கும்படி எனக்கு கடிதம் எழுதினார். நான் அங்கங்கே கண்டவற்றை தொகுத்து எழுதி அனுப்பவே அவர் உசிதமான திருத்தங்களை ஏற்றுக்கொண்டு தம் நன்றி அறிவை தெரிவித்தார். ஆக இரண்டு அறிஞர்களுக்கும் இடையே பிழைகளை சுட்டி காட்டும் போது தன்முனைப்பு காட்டாமல் அந்த பிழையை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லும் பொழுது இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் இதை உணர வேண்டும். ஏன் அவருக்கு சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு அப்படி ஒரு நிலை, உவேசா அவர்களுக்கு இப்படி ஒரு நிலை என்றால், சுந்தரம் பிள்ளை அவர்கள், மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் தத்துவ இயலிலே பட்டம் பெற்றவர்கள். ஆக தத்துவ இயலிலே பட்டம் பெற்றவர் தமிழில் ஈடுபாடு கொண்டு இந்த அளவுக்கு ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அதுவே மிகப்பெரிய ஆச்சரியம். டாக்டர் உவேசாவோ முறைப்படி தமிழை கற்றவர்கள். ஆகையினாலே தமிழ் தொடர்களிலே சில பிழைகள் ஏற்படுவது இயல்பானதுதான். அதையும் உவேசா சுட்டி காட்ட போது அதை ஏற்றிக்கொண்டார், அதை ஏற்றி திருத்தம் செய்திருக்கிறார் என்றால் இங்கே இருவருடைய அந்த தராதரத்தையும் அந்த இருவருடைய உண்மையான அந்த தன்மையையும் நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதையெல்லாம் முடித்துக்கொண்டு அடுத்த செய்திக்கு வருகிறார். மணிமேகலை பதிப்பு பற்றிய செய்தியை. மணிமேகலை விரைவில் அச்சுக்கு கொடுக்கும் பொருட்டு உரிய ஏற்பாடுகளை செய்து வந்தேன். மிதிலைப்பட்டியில் கிடைத்த பிரதிதான் எனக்கு துணையாக இருந்தது. மற்ற பிரதிகளெல்லாம் வெறும், அதாவது எட்டுச்சுவடியில் இருந்தன என்று சொல்வதைத் தவிர அவற்றிலே எதுவும் பயன்படவில்லை. காரணம், சிலவற்றிலே காதை என்பதற்கு பாட்டு என்றும், அடுத்து அங்கே இருக்கக்கூடிய ஏட்டுச்சுவடிகளிலே முறை மாறியும் அது என்னவென்றே அறிய முடியாத அளவுக்கும் இருந்தது. ஆகையினாலே அதையற்றையெல்லாம் நான் ஒதுக்கிவிட்டு பின்பு என்ன செய்தேன் என்று சொன்னால், எனக்கு அச்சுக்கு வந்த ஒரு நூல் ஒன்று கிடைத்தது. அந்த பதிப்பு வெளிவந்து 7 வருஷங்கள் ஆனதுனால நான் செய்த ஆராய்ச்சியின் பயனாக பல வகை குறிப்புகளுடனும் அந்த மணிமேகலையை வெளியிடுவதில் பிழை ஒன்றுமில்லை. ஏற்கனவே வெளிவந்த அந்த மணிமேகலை மூலம் அதில் இருக்கின்ற உரை குறிப்பு எதுவும் சிறப்பாக இல்லை. ஆகையினால் நாம் அந்த திருத்தத்தோடு மிகச் சிறப்பாக வெளியிடுவோம் என்ற எண்ணம் உவேசாவுக்கு வந்ததாம். ஆகையினாலே அன்பர்கள் பலர் மணிமேகலை முழுவதற்கும் உரை எழுதி வெளிப்படுத்த வேண்டும் என்று உவேசாவிடம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பழந்தமிழ் நூல்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்று போப் துரை எழுதிய கடிதங்கள் கூட எனக்கு தூண்டுகோலாயின. பதவுரை இன்றேனும் குறிப்புரையாக எழுதி முடிக்கலாம் என்று தொடங்கி பெரும்பாலும் எழுதி நிறைவேற்றினேன். ஆக பொழிப்புரையாக எழுதாமல் அங்கங்கு கடினமான சொற்களுக்கு மட்டும் குறிப்புரையாக எழுதியிருக்கிறார். அதுக்கே எவ்வளவு நேரமாகும். சமயக்கணக்கர் தம் திறம் கேட்ட காதை என்ற பகுதியிலே பிற சமய இலக்கணங்கள் வருகின்றன. தவத்திறம் பூண்டு தர்மம் கேட்ட காதை என்னும் பகுதியில் பௌத்த மதத்தினர் கூறும் அளவை இலக்கணம் முதலியன உள்ளன. இந்த இரண்டிற்கும் குறிப்புரை எழுதுவது எளிதென்று தோற்றவில்லை. ஆக வடமொழி தர்க்க சாஸ்திரங்களில் பாரங்கதராக விளங்கிய குறிச்சி மகா மகோபாத்தியாய ரங்காச்சாரியிடம் போய் கேட்டேன். முன்னதில் உள்ள விஷயங்களை அவர் விளக்கினார்.
முன்னதில் உள்ள விஷயங்கள் என்று சொன்னால், சமயக்கணக்கர் தம் திறம் காட்ட காதைங்கிற பகுதியில் வரக்கூடிய சில செய்திகளை மட்டும் அவரால் விளக்க முடிந்திருக்கிறது. பிற செய்திகளை அவரால் விளக்க முடியல. இந்த முறை உள்ள பழைய நூல்கள் இந்த காலத்தில் இல்லை, இது பிராசீன தர்க்கம் என்று சொல்லிவிட்டார். அப்புறம் அவருக்கு முழுக்க திருப்தி இல்லையா உவேசாவுக்கு. அவரிடம் ரங்காச்சாரியரிடமிருந்து சில செய்திகளை மட்டும் உள்வாங்கி கொண்டார். ஆகையினால கும்பகோணம் காலேஜில் சம்ஸ்கிருத பண்டிதராக இருந்த பெருக வாழ்ந்தான் மகா மகோபாத்தியாய ரங்காச்சாரியரிடமும் திருமலை ஈச்சம்பாடி சதாவதானம் ஸ்ரீனிவாச ஐயங்காரிடமும் சில வடமொழி பிரயோகங்களில் உண்டான ஐயங்களை கேட்டு தெளிந்து கொண்டேன். மற்றவற்றுக்கெல்லாம் ஒரு வகையாக குறிப்புரை எழுதிவிட்டு அளவை இலக்கணம் வரும் பகுதியை பல முறை வித்வான்களுடைய முன்னிலையில் பரிசோதித்து இயன்ற வரையில் சுத்த பாடங்கள் என்று தோன்றியவற்றை தெரிந்து எழுதி கொண்டேன். பாடபேதங்களை அங்கங்கே அடிக்குறிப்பில் அமைத்தேன். எல்லாம் சித்தமானவுடன் மணிமேகலை எடுத்துக்கொண்டு சென்னை சென்று ஜூப்ளி அச்சுக்கூடத்தில் 5/6/1896 அன்று அச்சு கொடுத்தேன். அடிக்குறிப்பில் நான் எழுதிய குறிப்புரையோடு புஸ்தகம் அச்சாக தொடங்கியது. முதல் பாரத்தை பார்த்து உத்தரவு கொடுத்தபோது என் உள்ளத்தில் இருந்த ஓகைப்பெருக்கை இறைவனே உணர்வான். இந்த நூலையும் நாம் பதிப்பித்திருப்போமா என்று அலர்ந்திருந்தவனாதலின் அதற்கு ஒரு வருஷம் ஏற்பட்டதை பார்த்து என் உள்ளமும் உடலும் பூரித்தன என்று சொல்லி இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கிறார். அடுத்த அத்தியாயம் நான் பெற்ற பட்டம் என்பது. அதை அடுத்து நாம் காண்போம்.